வணக்கம் பாலகீதத்தின் சொந்தங்களே. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது நெல்லையப்பர் கோயில் ஆனி பெருந்திருவிழா பாகம் இரண்டு. முதல் பாட்டில் வந்து தேரைப்பட்டு தேரை பற்றி மட்டும் உங்களுக்கு காமிச்சிருப்போம். அந்த தேர் நகரக்கூடிய காட்சிகள், மக்கள் பின்னாடி போகிறதெல்லாம். இந்த வீடியோ வந்து முக்கியமாக வந்து ஒன்லி மக்கள் கூட்டத்தை பற்றி, மக்கள் எப்படி பின்னாடி போயிட்டுருக்குறாங்க, எவ்வளோ மக்கள் சாரி சாரியாக வந்துட்டுருக்காங்க அப்படின்ட்டு. எல்லோரும் ஷாஃப்டரி ஸ்கூலில் வந்து காரில் வரவங்களாம் அங்கே போட்டுட்டு, ஆட்டோவில் வரவங்களாம் வந்து ஆர்ச், டவுன் ஆர்ச் பக்கத்தில் இறங்கி அங்கேருந்து நடக்க ஆரம்பிச்சிருவாங்க. இந்த பாருங்கள், விதவிதமான பொம்மைகள், நாய் பொம்மையெல்லாம் வச்சு விற்கிறாங்க. இது வந்து மருதாணிக்கு போடுறதுக்கு, கைக்கு போடுற மருதாணிக்கு உள்ளது. ஆஞ்சநேயர் படம் வரைஞ்சி காணிக்கை கேட்டுட்ருக்காங்க. இதோ மக்கள் கூட்டம் மெதுவாக நகர்ந்துக்கிட்டே இருக்குது. பேங்க்குக்கெலாம் அட்வர்டைஸ்மெண்ட்டு பேப்பர் கொடுத்துட்ருக்குறாங்க, பிட் நோட்டீஸ் மாதிரி. இதோ சுவாமி சொன்னதுடைய பிரம்மாண்டமான தோற்றம், வண்ண வண்ண பலூன்கள், மக்கள் சாரி சாரியாக போயிட்டுருக்குறாங்க. அதை பாருங்கள், கை கோத்துட்டு பத்திரமா போய் சேரணும் ஒருத்தர் ஒருத்தர் அப்படின்னு போயிட்டுருக்குறாங்க. இந்த நேராக அந்த சன்னதிக்குள்ளே போனோடனே ஒரு சின்ன ஆர்ச் மாதிரி வரும். அந்த ஆர்ச்சுக்குள்ளே நுழைஞ்சு நேராக பார்த்தீங்கன்னா சன்னதி தெரியும். ஆனால் அது பக்கத்தில் ஒரு நேராக போ கூட்டம் வந்து போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு தடி மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. கிராஸ் பண்ணணுன்னா சைடில் ஒரு சின்ன பாதை இருக்குது, அது வழியாக போய் வந்தீங்கன்னா சன்னதி தெரியும். அது பரவ ரெண்டு பக்கமும் கடை. தேர் கொஞ்சம் லேட்டாக போகுது அப்படின்னு சொல்கிறதுனால மூணு தேரும் நின்றுட்டதுனால கடைகள்லாம் கொஞ்சம் மெதுவாக தான் ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கே இந்த கூட்டம். இது கிட்டத்தட்ட ஒம்போதரைலேருந்து பத்து மணி வரைக்கும் உள்ள ஒரு நிகழ்வுகள். இந்த பொம்மையை பாருங்கள், எவ்வளோ அழகாக சூப்பராக நீச்சல் அடிக்குது. கோடி ரூபாய்க்கு பொம்மை வாங்கி கொடுத்தா கூட இதுக்கு முன்னாடி ஈடாகாது. வண்ண வண்ண அலங்காரங்கள், சுவாமிக்கு வேண்டிய வஸ்திரங்கள், நகைகள்லாம் இங்கே விற்பாங்க. கிடைக்காத பொருளே கிடையாது. சந்நிதியினுடைய அருமையான தோற்றம், வண்ண மலர்களால் சூடப்பட்ட சந்நிதி. அப்படி மக்கள் நேராக போயிட்டே இருக்கிறாங்க. இதுக்கு இடது பக்கம்தான் வந்து நெல்லை ஃபேமஸ், திருநெல்வேலி ஃபேமஸ் இருட்டுக்கடை அல்வா இருக்குது. சுவாமி சன்னுடைய சன்னதியுடைய தோற்றம் வண்ண மலர்களால் அலங்காரம் செய்யப்பட்டு சிவ சிவா அப்படின்ட்டு ஒரு இருக்கு பாருங்கள். தரிசனம் பண்ணிக்கோங்க. அடுத்த வருஷம் கண்டிப்பாக தேரோட்டத்தை கலந்துக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. மக்கள் கூட்டம் அப்படியே மெதுவாக அந்த கோயிலை முண்டி வச்சுக்கோங்க. ஒரு சைடு வந்து ஒரு கோயிலுக்குள்ளே இது பாருங்கள் தேர், மொத்தம் மூணு தேர் நிற்கும் அந்த இடத்துல. பிள்ளையார் தேர், முருகர் தேர், அம்பாள் தேர். இந்த மூணும் வந்து த அந்த வடம் வந்துட்டதுனால அந்த இடத்துல நிற்கிது. நெல்லையப்பர் சுவாமி தேர் வந்து முன்னாடி போயிடுச்சு. அதை நீங்கள் பார்க்கலாம். தேர் சக்கரங்கள், இந்த சக்கரத்தை தொட்டு கும்பிட்டுட்டு போவாங்க. சில பேர் இந்த வடத்தை தொட்டு கும்பிடுவாங்க. அவ்வளோ பெரிய புண்ணியம்னு நினச்சி இந்த தேரோட்டத்தில் கலந்துக்குவாங்க.
வண்ண வண்ண பொம்மைகள். ஒரு பொம்மை நூறுரூவாயாம். எல்லாத்தையும் வாங்கணும் போல் இருக்குது. அவ்வளோ கலர் கலர், அவ்வளோ அழகழகாக இருக்குது. எதை வாங்குறதுன்னு தான் தெரியல. இது பூதத்தான் முடுக்குன்னு சொல்லுவாங்க. காவல் தெய்வம் சங்கிலி பூதத்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதோ பாருங்கள், இதான் மெயின் தேர், சுவாமியுடைய தேர், நெல்லையப்ப தேர். தரிசனம் பண்ணிக்கோங்க. அதுக்கு பின்னாடி ஒரு ஆம்புலன்ஸ் இருக்கும். ஒரு நூற்றி எட்டு பைக்கு ஆம்புலன்ஸ் த்ரூ பைக் அது இருக்கும். மக்கள்லாம் விசிறி வாங்கிட்டு போகிறாங்க. இலவசமாக மோர் கொடுப்பாங்க. ஆளுக்கு அஞ்சு விசிறி வாங்கிட்டு போனால் கூட திருப்தி இருக்காது. இன்னும் ரெண்டுக்கு கை நீட்டிகிட்டே இருப்பாங்க. இலவச நீர் மோர் கொடுத்துட்ருக்காங்க. ஒரு இடத்துல இலவச அன்னதானம் பண்ணுவாங்க. ஒரு இடத்துல புளி சாதம் கொடுத்துட்ருப்பாங்க. அப்படி வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே இந்த ந தேர் போகிற பாதையிலே போயிட்டுருப்பாங்க. மக்கள் ஒரு பக்கம் மக்கள் கூட்டம் போயிட்டுருக்கும். ஒரு கூ ஒரு சைடில் வந்து மக்கள் வந்துக்கிட்டே இருப்பாங்க. பார்த்தவங்களாம் நாலு ரத வீதியில் சுற்றி வரப்போ நாலு ரத வீதியில் மக்கள் கூட்டம் இருக்கும். கிட்டத்தட்ட நூற்றி எண்பத்தஞ்சு டன் குப்பையை அந்த ஒரு நாளில் கலெக்ட் ஆனதாக அவங்க சொல்கிறாங்க. அவ்வளோ மக்கள் வெள்ளம் வந்துட்டு போயிருக்காங்க. லட்சக்கணக்கான மக்கள்னு சொல்லியிருக்காங்க. எத்தனை பேருக்கு இந்த தேரோட்டம் வாழ்வழிச்சுக்குன்னு பாருங்கள். எத்தனை மக்களை ஒன்றிணைச்சிருக்குது, எத்தனை மதங்களை ஒன்றிணைச்சிருக்குது. இது போன்ற நிகழ்வுகள் அந்த காலத்தில் ஏற்படுத்தின நிகழ்வுகள்லாம் இன்றைக்கி பல பாடங்கள் நமக்கு கற்றுத்தருது. இதுதான் அந்த நூற்றி எட்டு பைக்கு அரசினுடைய முத்திரை திட்டம். எந்த இடத்துல வேணாலும் போய் இவங்க உதவி செய்வாங்க. பாராட்டுக்கள், வாழ்த்துவோம். இதோ தேர் சொன்ன உங்களுக்கு தரிசனம் கிடைக்கிது. இதுதான் முக்கியமான சுவாமியோட தேர். இங்கே எந்த தரிசனம் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துலேருந்து திரும்பி நேராக போகும். நாலு ரத நாலு ரத வீதி சுற்றி வரும். பின்னாடி பாதுகாப்புக்காக ஆம்புலன்ஸ் இருக்குது. இதுக்கப்புறம் நாங்கள் நேராக போக முடியல, கூட்டம் அதிகமானாலும் திரும்பிட்டோம். எந்த பக்கத்தில் வந்தாலும் மக்கள் கூட்டம் வந்துக்கிட்டே இருக்கும். நாலு ரத வீதி மீட்டரில் வரக்கூடிய சின்ன சின்ன சந்துகள்லாம் கூட மக்கள் கூட்டம் தான் இருக்கும். அது பக்கத்தில் ஒரு பத்து இருபது கடைகள் இருக்கும். இந்த பாருங்கள், மக்கள் எவ்வளோ ஆவலுடன் எவ்வளோ மகிழ்ச்சியாக சுவாமியை தரிசனம் பண்ணணும்னு நம்புகிறாங்க. நன்றி, வணக்கம்.